அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துல உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் இலங்கை தீவு தமிழர் தாயகத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். குறிப்பாக முதலில் நாங்கள் மீனவர்கள் தொடர்ச்சியாக, நான் நினைக்கிறேன் நானும் நீங்களும் மட்டுமே இந்த வானொலியில் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு ஆண்டுகளாக நாங்கள் உரையாடி கொண்டு வருகின்றோம். வடக்கில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை சூறையாடி கொண்டிருக்கின்ற நிலைமை, இது திட்டமிட்டு அரசாங்கங்கள் தங்கள் தமிழர்களும் தமிழர்களும் அடிபடட்டும் என்ற என்ற விதத்தில் அவர்களுடைய நடத்தைகள் இருந்த என்ற விடயங்களை அடிக்கடி கூறிக்கொண்டு வருகின்றோம். இப்பொழுது இனியும் எங்களால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது என்று மீனவர்கள் அத்துமீறி மீன் பிடிப்பதற்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் வெள்ளிக்கிழமை. இந்த போராட்டம் தொடர்பாக அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
உண்மைதான், நீங்கள் சொன்னது போல எமது வானொலி பெருமளவில் அந்த மக்களின் அன்றாட வாழ் வாழ்வாதார பிரச்சனை தொடர்பாக அடிக்கடி நாங்கள் பேசியிருக்கின்றோம். புலம்பெயர் தேசத்திலே எத்தனையோ அமைப்புகள் போராடுவதாக, மக்களுக்காக போராடுவதாக சொன்னாலும் அத்தனையும் போலியானது என்பதை அந்த மக்களின் போராட்டம், இன்று நடைபெற்ற போராட்டம், அதாவது வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற போராட்டம் எடுத்து காட்டியிருக்கின்றது. பெருமளவான மக்கள் வீதிகளில் இறங்கி இருக்கிறார்கள். இந்திய அரசுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார்கள். இது நாங்கள் பல ஆண்டுகளாக, அதாவது கடந்த பதினாறு வருடங்களாக தமிழர்களின் சொத்துக்களை அள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தோம். யாரும் செவிசாய்க்கவில்லை. ஆனால் இன்று அது ஒரு அந்த மக்கள் முற்றாக முறிந்து விழக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் யாரும் இந்த புலம்பெயர் தேசத்தில கூடி ஏதோ விடுதலைக்கு போராடுறோம், மக்களை மீட்டெடுக்கிறோம், மண்ணை மீட்டெடுக்கிறோம் என்று போலியா இருக்கிறவங்க கூடி இது தொடர்பாக எதுவுமே செய்யவில்லை இதுவரையில். ஆனால் இந்த மக்கள் இன்றைக்கு ஆயுதம், நீங்கள் அந்த போராட்டத்தை பாருங்கள், ஆயுதம் தூக்குவோம் என்று கூட நேரே அங்கே கதைத்திருக்கிறார்கள், தாயகத்திலிருந்து கதைத்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களை விடுங்கள், நாங்கள் ஆஹ் இந்திய படகுகளை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் என்று. ஏன் இந்த நிலைமை இப்ப ஏ இது ஏன் இப்ப உச்சம் பெற்றது என்று சொன்னால், இதையும் நாங்கள் தான் கொண்டு வந்திருந்தோம். கடந்த இந்த டித்வா புயல் வந்த வந்த பிற்பாடு இந்த வடபகுதியில் டித்வா புயல் வருவதற்கு முன்னர், ஏனென்றால் அது கிழக்கில இருந்து மலையகத்துக்கூடாக வருவதற்கு முன்னர் பெருமளவான படகுகளில் வந்து கரையிலிருந்து, அதாவது நெடுந்தீவு கரை மண் பருத்துற கரையிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவு வரைக்கும் வந்து மீன்களையும் அள்ளி அந்த மக்களின் வலைகளையும் அடிச்சு உடைச்சு சேதமாக்கி போட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இதுல அந்த அதுல வந்தவர்கள் சொல்லுகிறார்கள், இப்பயும் ரவிகரன் சொல்றார், ரவிகரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு பேசி பேசியிருந்தார். அவர் சொல்லுறார், பத்து மணிக்கு கூட காலம போன் பண்ணி சொல்றாங்களோ, வாங்க வந்து பாருங்கோ, இப்ப கரையில நிக்கிறாங்களா என்று சொல்லி. ஆனால் பெரும் கடற்படை என்று சொல்லி இலங்கை தாங்கள் விடுதலை புலிகளை முறியடித்தார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள், எதுவும் செய்யவில்லை. இந்தியாவின் மிகப்பெரிய கடற்படை எதுவும் செய்யவில்லை. சட்டலை தொழில்நுட்பத்தில இறைமையை பாதுகாக்கிறோம் கண்காணிக்கிறோம் என்றவர்கள் கூட எதுவும் செய்யவில்லை. அதாவது அந்த மக்கள் ஒன்றை சொல்கிறார்கள், இப்ப நீங்கள் வெத்திலக்கணியை பார்த்தாலும் முல்லைத்தீவை பார்த்தாலும் நெடுந்தீவை பார்த்தாலும் இரவுல நீங்கள் வந்து பாருங்கோ, திருவிழா மாதிரி வெளிச்சமா இருக்கான், ரோலர்கள் வெளிச்சங்கள் அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட அந்த அரச அதிபரும் அதுல கலந்து கொண்டு பேசியிருந்தார். அரசாங்க அதிபர் சொல்லுகிறார் என்னென்றால், இருபத்தையாயிரம் குடும்பம் யாழ் மாவட்டம் மட்டும், நீங்கள் முல்லைத்தீவு அங்காளி பக்கத்தை விடுங்கோ, யாழ் மாவட்டத்துல மட்டும் இருபத்தையாயிரம் குடும்பம். ஒரு குடும்பத்துக்கு சராசரி நாலு பேரை போட்டாலுமே உண்மையா அதை விட கூடத்தான் ஒரு லட்சம் பேர். ஒரு லட்சம் பேர் யாழ் குடாநாட்டின் சனத்தொகை என்றது ஒரு பெருசு, நாங்கள் ஒரு சிறிய இனம். அவ்வளவு மக்களும் அதுகள் சொல்லுதல் தாங்கள் கடன் எடுத்து வாங்கின, அதாவது உள்ளூர் வங்கிகள்ல கிராம வங்கிகள்ல கடன் எடுத்து வாங்கின பொருட்கள். ஒருவர் வந்து அதில் கூறுகிறார் என்னென்றால், ஒரு சங்கத்துக்கு மட்டும் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பு இந்திய மீனவரால ஒரு சங்கத்துக்கு. ஆனால் நூறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கின்றன. என்றால் ஒரு நாளைக்கு நான் சும்மா ரஃபா கணக்கு போட்டு பார்த்தேன், பிரித்தானியா காசுக்கு அரை மில்லியன் பவுண்ட்ஸ் கொண்டு போறாங்க ஒரு நாளைக்கு வந்து. அதுவும் யாழ் மாவட்டத்துல மட்டும், முல்லைத்தீவு அங்கால எல்லாம் விடுங்கோ, இதுல மட்டும் வந்து கொண்டு போறாங்க, அள்ளி கொண்டு போறாங்க. அதுகள் தூண்டில் போட்டு பிடிக்கிறது கூட ஒரு மீன் இல்லை. ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வருகிறது என்று சொல்லி அவர்கள் கூடுதலானவர்கள் கிறிஸ்தவர்கள். இந்த கிறிஸ்துமஸுக்கு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பொருட்களை வாங்க கூட தங்கள்கிட்ட காசு இல்லை.
ஆனால் இங்க புலம்பெயர் தேசத்துல பாருங்க, இந்திய ஆக்களை கூப்பிட்டு கூத்தாடுறாங்க. இப்ப கடந்த வாரம் கூட மனித உரிமைகள் தினத்துல கூட வேல்முருகனையும் திருமணவாளவன திருமாவளவனையும் கூப்பிட்டு ஆஸ்திரேலியாவில் விருந்து வச்சு அனுப்பியிருக்கிறார். ஆனால் தேசியத்துக்காக போராடுறார்கள். இது நீங்க கேட்கலாம் அமைவேட்ட, எத்தனை புலம்பெயர் அமைப்புகள் இங்க இந்திய தூதரகத்துக்கு முன்னால கொடி பிடிச்சவ, எத்தனை புலம்பெயர் அமைப்புகள் இந்திய தூதரகத்துக்கு மகஜர் கொடுத்தவ, போலியல்லோ எல்லாரும். இந்த அமைப்புகள் இப்ப நான் சொல்றது ஒன்றுதான், அங்கேயும் மக்கள் சொல்லிட்டாங்க, அவன் பொறுமையும் உடை உடைஞ்சு போச்சு. அவர் ஒன்றை நீங்கள் அதை அதில் கேளுங்க, அவர் சொல்ற இந்திய தூதரத்தை அனுப்ப தூக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து அகற்றுவோம் என்று சொல்லிவிட்டார்கள். அமெரிக்க தூதரகம் வரட்டும், சீன தூதரகம் வரட்டும், எங்களுக்கு இந்திய தூதரகம் வேண்டாம் என்றுதான் சொல்கிறார்கள். என்னென்னு சொன்னால், நீங்கள் களவெடுத்து கொண்டு போய் தென்னிலங்கைக்கு கொடுக்குறீங்கள் உதவி என்று கொடுத்து போட்டு எங்கட களவெடுத்து கொண்டு வாருங்கள் முற்று முழுதாக தமிழ் இனத்தை. சரி, இப்ப நான் சொல்றேன் என்றால் அது அவர்களின் போராட்டம். அவர்கள் உச்சக்கட்டத்துக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் தாங்கள் ஆயுதமும் தூக்கவும் தயார் என்றார்கள், ஆஹ் இந்திய தூதரத்தை அகற்றணும் என்றார்கள், தாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம் என்றும் சொல்கிறார்கள். அதுவும் அங்கே இருந்து கொண்டு இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து நான் சொல்லுகிறார். இப்ப நான் கேட்கிறேன், நான் புலம்பெயர் இங்கு கேட்கிறேன், நீங்கள் இங்கே இருக்கிறவர்கள், இங்கே நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், எந்தெந்த அமைப்புகள்ல இருந்தீர்களோ அந்தந்த அமைப்புகள் இது தொடர்பாக என்ன செய்தது என்றது எனக்கு வேணும். இல்லை என்று சொன்னால் நீங்களும் குற்றவாளிகள். நீங்கள் போலியாக நீங்கள் இரண்டால் மக் எதுக்காக நீங்கள் போராடுறீர்கள்? உங்களோட மக்களுக்காக. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்னும் போது நீங்கள் எதுக்கு இருக்கிறீர்கள்? சரி, நீங்கள் இப்ப நீங்கள் ஒன்றும் நீங்கள் இங்க வன்முறையா போராடுத்த இந்திய ஆக்கள் வரும்போது ஒரு ஒரு கார்ட்போர்ட் பட்டையில எழுதி வச்சு கொண்டாத வெளியில நில்லுங்க பாப்போம். அந்த மக்கள் வாழ்வாதாரம் அவங்க என்ன சொல்றாங்க? உங்களோட எல்லைக்கு நில்லுங்கோ, நாங்கள் அங்க வரையல, நாங்கள் அங்க வரையல, நீங்கள் இங்க வராதேங்கோ, எங்களுக்கு அரிசியும் பருப்பும் வேண்டாம் என்று சொல்றாங்க. வெளிநாட்டுக்காரருக்கும் ஒன்று அவங்க சொல்றாங்க என்றால், இங்கிருந்து நீங்கள் அரிசி பருப்பு அனுப்ப வேண்டாம், நீங்கள் இப்படியான ராஜதந்திர முயற்சியை செய்யுங்கோ. ஒன்று தூதரகங்களோட கதைச்சு, இங்க கூப்பிட்டு கூத்தடிக்கிறார்களோட கதைச்சு பிரச்சனையை தீர்க்க பாருங்கோ. இல்லை என்று சொன்னால் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க, அவங்க அங்க இருந்து அரிசியும் பருப்பும் அனுப்புவாங்க, பிரச்சனை இல்லை. அவங்க அங்க அந்த பிரச்சனையை தீர்த்தால் அதுல வார வருமானம் உண்மையா நீங்கள் பார்க்கலாம். இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாண்ட கடல் ஏற்றுமதி வந்து ஐம்பத்தொன்பது வீதம் அதிகரிச்சிருக்கு, கடல் உணவு ஏற்றுமதி. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பெரிய ரோலர் அள்ளி வந்து உடனே டின் மீன் அடிச்சு அதை அடிச்சு இதை அடிச்சு இங்க நீங்க பார்க்கலாம் தமிழ் கடைகள்ல எத்தனை ஆயிரம் மீன்கள் கிடக்குண்டு எல்லாம் அங்கிருந்து வருகுது. அந்தந்த சமுத்திரா அது இது என்று சொல்லி எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்புறோம். அது ஒரு பிசினஸ், பெரிய ஒரு பிசினஸ் அவங்களுக்கு. அப்ப அந்த பிசினஸ் அங்க இருக்குமென்று சொன்னால் மீனவ மீனவர்கள்ட்ட வெளிநாட்டுக்கார புலம்பெயராக்கள் நீங்கள் அரிசி பருப்பு அனுப்ப வேண்டாம், அவங்கள அனுப்புவாங்க உங்களுக்கு இங்கே அரிசி பருப்பு, நீங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து விடுங்க. அந்த அந்த மக்களை பிச்சைக்கார மாதிரி நாங்கள் நடத்த முடியாது. அவர்கள் அவர்கள் சொல் என்ன சொல்கிறார், நாங்கள் எங்களுக்கு பிச்சை வேண்டாம், எங்களுக்கு எங்களுக்கான ஒரு தொழில் வேணும்.
நீங்கள் இந்த விடயங்களை கூறும் பொழுது வடக்கில் இந்தியாவுடைய துணை தூதுவரம் இருக்கின்றது. இவ்வளவு காலமும் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கம் வேண்டுமென்றே இதை விட்டுவிட்டது ஏனென்றால் அது தமிழர்களுடைய வாழ்வாதாரம் என்ற ரீதியில். அதே போல் இந்திய நடுவண் அரசு தங்களுடைய வருமானத்துக்காக அப்ப இரண்டு சாராரும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்ற பொழுது அதை கையாளாமல் அப்படியே பார்வையாளர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் என்று கூறினீர்கள், வெள்ளிக்கிழமை அங்கிருக்கின்ற இந்திய தூதுவரம் வெளியேற வேண்டும், அமெரிக்கா தூதுவரம் வரட்டுக்கும் சீனா தூதுவரம் வரட்டும் என்று நீங்கள் கூறும் பொழுது இந்தியாவினுடைய துணை தூதுவரம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற தூதுவரத்துக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறது? அந்த கள நிலையில் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரம் சூறையாடப்படுவதை இலகுவாக பார்க்கக்கூடிய இருக்கின்ற நிலைமைகளை எவ்வளவு பொறுப்பு இருக்கிறது துணை தூதுவரத்துக்கு இதை கையாளுவது?
துணை தூதரகத்துக்கு இதில் பல இது இப்ப நேற்று நடந்த போராட்டம் இல்லை, இப்ப ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முதலே அவர்கள் மனு கொடுத்தார்கள். துணை தூதரகத்துக்கு முன்னால் போர் நின்று போராடினார்கள், ஆஹ் கடலில் கூட நின்று போராடினார்கள், கடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடலில் கருத்த கொடிகளுடன் சென்று போராடினார்கள். தொடர்ச்சியாக போராட்டம் நடக்கிறது. இப்ப ஏன் உங்களுக்கு ஒன்றை யோசிப்பார்கள், ஏன் இந்தியா இந்த டித்வா புயல் என்று ஒன்று அடிச்சு பறந்து ஓடி வந்தது சாமான்கள் எல்லாம் கொண்டு? ஏனென்றால் இலங்கை அரச தன் கைக்கு வச்சிருந்தா தான் வடக்கு கடலை தனக்கு வச்சிருக்கலாம், அதுக்காகத்தான் ஓடி வந்தது. எங்கட எங்கட தமிழர் தாயகத்தை களவெடுக்கிறதுக்காண்டி இலங்கை அரசை குளிர்விக்கிறதுக்காக கொண்டு வந்து இப்ப பாலங்கள் அதுகள் எல்லாத்தையும் கொடுத்து பொருத்தி கொண்டிருக்கிறாங்க. என்றால் இது வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு கோடி இலங்கை காசுக்கு என்றால் நீங்கள் பாருங்கள் எத்தனை ஆயிரம் கோடி என்று சொல்லி வரும் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சால முப்பத்தஞ்சை பெருக்கி பார்த்தால் தெரியும் எவ்வளவு ஆயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு போகுது. ஆற்ற சொத்து இவ்வளவு. அந்த மக்கள் இன்றைக்கு பெரும் செல்வந்தராக இருப்பார்கள். இப்ப பிரிக்ஸ் அண்ட் பிரிக்ஸ் சொல்லி இங்க அவங்க பிரிஞ்சதுக்கு ஒரு காரணமும் இந்த மீன்பிடி பிரச்சனை. பிரித்தானியாவின் ஆங்கில கடலுக்குள் வந்து பிரான்சின்டையோ மற்ற நாடுகள் வந்து மீன் பிடிக்கிறத தடுக்கிறதுக்கு அடுத்து அவங்க பிரிக்ஸ் பிரிஞ்சது. அதை அதை ஏனென்றால் இயூக்குள்ள இருக்கும் போது அந்த சட்டங்கள் அதை தங்களுக்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லி.
ஏ இப்ப அவர்கள் ஒன்றை இன்னொன்றை சொல்கிறார்கள்.
இன்னொரு ம்
இப்போ இந்த டித்வா புயலால விவசாயம் முற்ற அழிஞ்சு போச்சு, இனி இருக்கிறது இது ஒரு தொழில் தான், அதையும் நீங்கள் அழிச்சீங்கள் என்று சொன்னால் ஒன்றும் இல்லை அந்த சனத்துக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ஃபேக்டரி இருக்கா, எதுவும் தொழிற்சாலைகள் இருக்கா, எதுவும் ஐடி பூங்கா இருக்கா, எதுவும் ஆடை உற்பத்தி நிலையங்கள் இருக்கா, தேயிலை ஒன்றும் இல்லை அந்த ஜனத்துக்கு.
நீங்கள் இதை கூறும் பொழுதுதான் எனக்கு உடனடியாக ஞாபகம் வந்தது. அன்றைய நிகழ்ச்சியில், வானொலி நிகழ்ச்சியில் நேரடியாக நிகழ்ச்சி நடந்த பொழுது ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார், பிராந்திய வல்லரசு இந்தியா. இப்ப நீங்கள் வரிசைப்படுத்தி சொன்னீர்கள் அவருடைய தொழில்நுட்ப சேவை வழங்குகின்ற பொருளாதாரம், அவர்களுடைய தரம், இவை எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரம் ஒரு ஆங்கிலத்தில் சொல்வார்கள் டிராப் இன் தி ஓஷன் என்று சொல்வார்கள். அதை ஏன் இந்த பெரிய அந்த பிராந்தியத்தின் வல்லரசு சூறையாடுகின்றது? ஏன் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சூறையாடுவது அது அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லையா என்று என்னிடம் அன்று கேட்டிருந்தார்கள். உங்களிடம் கேட்க சொல்லி நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லுவீர்கள்?
உங்களுக்கு உண்மைதான், நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. இப்ப பாருங்கள், பலாலி விமான நிலையத்தை இந்தியா அபிவிருத்தி செய்கிறேன் அபிவிருத்தி செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் பதினாறு வருஷமா. இப்ப வந்து அமெரிக்கான்ற கேக்குல்ஸ் விமானம் வந்து இறங்கி இருக்கு. அப்பதான் எல்லாரும் கேட்கிறாங்க, என்னென்று கேக்குல்ஸ் விமானம் இறங்குறது, போயிங் என்னென்று இறங்கி இல்லாம போகுது. போயிங் இறங்கும் என்று சொன்னால் அது ஒரு அனைத்துலக விமான நிலையம். அந்த ஓடு பாதையில் ஒரு கிலோமீட்டரை நீட்டி விட்டால் போயிங் இறங்கும். அதை இந்தியா நீட்டாது, இந்தியா செய்யாது. ஏன்? அங்கு விமானங்கள் வெளிநாடுகள் வந்து இறங்கி தமிழர்கள் முன்னுக்கு வந்து விடுவார்கள். தமிழர்களை பிச்சைக்காரர்கள் என்ற நிலையில் வச்சிருக்க வேண்டும். அதாவது நாங்கள் போராடியதற்கு தண்டனையாக நாங்கள் அடிமைகளாகவும் பிச்சைக்காரர்களாகவும் இருக்க வேண்டும். அது இந்தியாவினதும் தமிழ்நாட்டினதும். நான் தமிழ்நாட்டையும் தான் சொல்லுவேன். ஏனென்றால் தமிழ்நாடு இந்த பதினாறு வருஷத்துக்கு எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை தமிழ்நாடு. ஏ யாருமோ நீங்கள் ஸ்டாலின் எடுத்தாலும் சரிதான், சீமான் எடுத்தாலும் சரிதான், திருமாவளவன் எடுத்தாலும் சரி, அல்ல எல்லாரும் ஏமாத்தினாங்களே தவிர யாரும் எதுவும் செய்யவில்லை. அப்ப பாருங்கள், அப்ப அதே போலதான் நீங்கள் பாருங்கள், இண்டிகோ விமானத்தை கொண்டு வந்து ஓடுகிறார்கள், கப்பலை ஓடுகிறார்கள் என்றால் இங்க இருக்கிற சாமான கொண்டு போகும், எங்களை காசை அழுக்க யோசிக்கிறார்களே தவிர ஒரு அபிவிருத்தி செய்தார்களான்னு பாருங்கள். ஒரு நவீன விவசாயத்தை அறிமுகப்படுத்தினார்களா? நவீன நீர்ப்பாசன திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்களா? நவீன மீன்பிடித்துறையை அறிமுகப்படுத்தினார்களா? ஜிஎஸ்பி பிளஸ் ஜிஎஸ்பி தொழில்நுட்பத்துல தாங்கள் பிடிக்கிறார்கள், எங்களை மீனவர்களுக்கு சொல்லி தந்தார்களா?
இல்லை, தொழில்நுட்பத்தை தரவில்லை. ஆக மிஞ்சின அரிசியும் பருப்பு. இப்ப அந்த மீனவங்க சொல்லிட்டான், அரிசியும் பருப்பு நாங்கள் வேணும்னா இந்தியா கொடுக்குறோம், எங்களுக்கு நீ வராத, நீ வேண்டாம் என்றுதான் சொல்லுறார். அவர்கள் பொறுமை உடைந்து விட்டது. எத்தனை நாளைக்கு அந்த குழந்தைகளையும் வச்சுக்கொண்டு, இப்ப என் வீட்டை நான் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, நான் வேலைக்கு போறதான் என் பிள்ளைகளுக்கு முன்னால ஒரு கௌரவம். நான் வெளிநாட்டுல இருந்து அரிசியும் பருப்பும் பெறும் என்று தேப்பன் பிச்சை எடுத்தா அந்த பிள்ளைகள் தேப்பன் என்ன மாதிரி பார்க்கும்? யோசிச்சு பாருங்க. அந்த நிலையில அந்த புலம்பெயர் ஆக்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இங்க இருந்து இந்த முறை டித்வா புயல் வந்தா பிறகு என் போன்ற மெமரி நிறைஞ்சு போச்சு. அரிசியும் பருப்பும் கொடுக்குற படங்கள் வந்து அவ்வளவு படம் படம் எடுக்கிறதுக்காண்டி தான் கொடுக்குறவே என்ற மாதிரி. முதல்ல இதை நிறுத்துங்கோ. அந்த சனத்துக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏதாவது ஒன்றை செய்ய பாருங்கோ. அவங்க சொன்ன மாதிரி விவசாய நிலம் போட்டுது. இன்னும் சரி, எங்கட இடத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு வளம் இருக்கு, ஆண்டவன் கொடுத்ததா இருக்கலாம். இப்ப அரபு நாட்டில எண்ணெய் தான் வளம். ஆஹ் இப்ப ஜப்பான்ல அவன் முதல் தொழில்நுட்பத்துக்கு வளர முதல் பிஷரிஸ் கடல் உணவு தான் அவங்க வளமாக இருந்தது. நீங்கள் ஜப்பானுக்கு போனாலும் கூடுதலான உணவு வகை கடல் உணவாக தான் இருக்கும். எங்களுக்கும் அதுவும் விவசாயம் தான் ரெண்டு வளம் இருக்கு. அதை வச்சுத்தான் பேருந்து நாங்கள் தொழில்நுட்பத்துல முன்னுக்கு வரலாம். இந்த காசை எடுத்து இன்னொன்று இன்வெஸ்ட் பண்ணி அங்கால போகலாம். அதே இல்லையென்றைக்கு அந்த சனம் என்ன செய்யும்? அப்ப இந்தியா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வருகிறேன். இந்தியா இப்ப ஒரு பலாலியில ஒரு ஒரு கிலோமீட்டரும் இல்லை, ஜீரோ பாயிண்ட் நைன் கிலோமீட்டரே போடாம இழுத்தடிச்சு அதை இல்லாமல் செய்து வச்சிருக்கிற இந்தியா இன்றைக்கு அமெரிக்காண்ட விமானம் போய் இறங்கினா பிறகுதான் உலகம் முழுக்க அந்த பேச்செடுவது. ஆனால் அந்த விமானம் பிரச்சனை இல்லை, அது சிறிய ஓடு பாதையிலும் இறங்கக்கூடிய விமானம். ஆஹ் அது என்னன்னு சொல்ல, கடின உழைப்பாளி என்று சொல்லுவாங்க அந்த விமானத்தை கேட்கு. அது இறங்கினதுக்கு போயிங்கை நாங்கள் ஒப்பிட முடியாது. இருந்தாலும் ஏன் என்ற கேள்வி வரும்போது இப்போதுதான் சொல்லுகிறார்கள், தடுத்து வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு முயற்சி நீங்கள் பாருங்கள். சீனா ஆஹ் முந்தி ஜகம்பத் இருந்தவா கிழக்கு மாகாண ஆளுநரா, சீனா உரத்தையும் மண்ணையும் அந்த நீர் வளத்தையும் ஆய்வு செய்யறதுக்கு ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் இங்க இருக்குது. ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டாண்டர்டோட அக்ரிடியேஷனோட அந்த லெபார்டரி ஒன்றை நீங்கள் கட்டினீங்கள் என்று சொன்னால் அது உலகம் முழுக்க செல்லுபடியாகும். அப்படி ஒன்றை கட்டி உங்களோட மண்ணையும் உங்களோட வளத்தையும் நீங்களே பார்த்து எந்தெந்த மண்ணில எந்தெந்த பயிர் போடலாம்ன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு லெபார்டரி இந்தியா நிறுத்தினது. அவாவ தூக்கி போட்டு செந்தில் தொண்டமான கொண்டு போய் போட்டு இந்தியா நிறுத்தியது கிழக்குல.
அப்ப எல்லாம் எங்களுக்கு இதை செய்து கொண்டிருக்கு. ஆனால் இங்கே இருக்கிறவர்கள் என்ன செய்தார்கள்? புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் என்ன செய்தார்கள்? இனியும் நீங்கள் வாய் மூடிக்கொண்டிருக்கலாது. நீங்கள் தனியா டில்வின் சில்வாக்கு மட்டும் போர்க்கொடியை தூக்கி போட்டு உங்களோட சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க இயலாது. நீங்கள் இந்த அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்கிற அத்தனை பேரும் குற்றவாளிகள். ஏண்டா போலி.
இப்ப நீங்கள் கூறினீர்கள், நான் கேட்டேன் இந்திய துணை தூதுவரத்துக்கு பொறுப்பு இருக்கின்றார் என்று கேட்டிருந்தேன். அதே போல் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருக்கின்ற தமிழ் அமைப்புகளுக்கும் பொறுப்பு இருக்கிறார். ஏன் நான் அதை கேட்கிறேன் என்றால், உங்களுக்கு தெரியும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அந்த அம்மாக்கள் ஆறு ஆண்டுகளாக போராடி கொண்டு வருகிறார்கள். அந்த ஆறு ஆண்டில் இதுவரையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் அப்பாக்களை காதன் காரணமாக அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்கு சர்வதேச நாடுகள் இருக்கின்ற தமிழ் அமைப்புகள் எந்த ஒரு காலகட்டத்திலும் ஆதரவாக ஒரு போராட்டத்தை நடத்தியதை நான் பார்க்கவில்லை. இப்ப நீங்கள் கூறுகின்ற ரெண்டு விடயத்தை கூறினீர்கள். ஒன்று, விவசாயமும் மீன்பிடி அந்த துறையினூடாகத்தான் தமிழர்களுடைய வளம் இருக்கின்ற என்று நீங்கள் கூறும் பொழுது, நீங்கள் கூறுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது மீன்பிடி துறையினுடைய வளம் முற்றுமுழுதாக சூறையாடப்படுகின்றது. இனி விவசாயம் இப்பொழுது இந்த காலநிலை சீரற்ற காலநிலையினால் அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீங்கள் கூறியது போல் கொஞ்சம் நிதியை அனுப்புவது இல்லாமல் இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? இந்த அமைப்புகள், இந்த வெளிநாடுகள் இருக்கின்ற பிரதிநிதிகள்.
இந்த அமைப்புகள் முதலில் மக்களிடம் வந்து சொல்ல வேண்டும், நீங்கள் யாருக்காக போராடுறீர்கள்? இனிமேலும் இந்த போலிகளையும் பொய்யானவர்களையும் நம்பி இருக்க முடியாது. நீங்கள் யாருக்கு போராடுகிறீர்கள், அவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? விளக்கு கொளுத்துறதும் விழா எடுக்கிறதும் என்று சொன்னால் அதுக்காக அவர்கள் ஒருவரும் இறக்கவில்லை. அவர்கள் ஒரு போராளி விழும்போது தன் ஆயுதத்தை, நாங்கள் இதை முதலும் கதைத்தோம், மறுபலமாக திருப்பித்தான் கொடுப்பார். என்னென்று சொன்னால் தோழர் அதை தொடர வேண்டும், அடுத்த போராளி அதை தொடர வேண்டும், தவறு வெடித்தாலும் காயப்பட்டவர் தான் இறக்க வேண்டும். எந்த ஒரு போராளியும் சாகும் போது நெருகு பட்டியை கொடுக்கிறேன், எனக்கு மச்சான் விளக்கு கொடுத்தாண்டு, அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. அப்ப நீங்கள் இங்க என்ன செய்கிறீர்கள்? எங்கேயாவது கொடி பிடிக்கிறீங்கள் அல்லது ஏதாவது விழாவெடுத்து போட்டு அவங்க இறந்தது உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமா இருக்கிறது, அப்படித்தானே? எந்த மக்கள் அந்த அந்த மனுஷன் யாருக்காக போராட? அந்த மக்கள் இன்றைக்கு தெருவில் நிற்கிறார்கள். நீங்கள் எல்லாரும் இங்க சொல்லிக்கொண்டு தெரியுறீங்களோ, மக்களுக்கு போராடுற, மக்கள்கிட்ட விடுதலை எடுக்க போறோம், அந்த மக்கள் தான் அங்க நிற்கிறாங்க. கண் திறந்து பாருங்க.
நீங்கள் இந்த மக்களுக்காக நீங்கள் இங்க இந்தியாவில எல்லாம் காசு கொடுக்குறீங்களோ இல்லோ அமைப்புகளுக்கு, தலைவர்களுக்கு எல்லாம், அந்த தலைவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் இல்லை உங்களுக்கு விடுதலையை பெற்று தருவோம் என்று. அந்த மக்கள் தான் அந்த இந்தியரை கேட்கிறார்கள். எல்லாரும் உங்களுக்கு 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 ஒரு மனச்சாட்சி ஒன்று இருந்தா, உங்களுக்கு என்று ஒரு மனச்சாட்சி என்று இருந்தா, ஏன்னா நீங்கள் எல்லாரும் இங்கே சுகபோகமாக வாழ்கிறீர்கள், உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை புலம்பெயர் தேசத்துல. அப்ப சுகபோகமாக உங்களுக்கு எந்தவித நட்டமும் இல்லை. ஆனால் அந்த மக்களுக்காக உங்களுக்கு கொஞ்சமாவது மனச்சாட்சி இருந்தால் நீங்கள் ஒரு செய்யுங்க. இனிமேல் ஒரு தர ஒருத்தரும் இந்தியாக்களை கூப்பிடாதீங்க. அப்படி கூப்பிட்டாலும் உங்களோட பிரச்சனையை முதல் வையுங்க. நீங்க கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை, வையுங்க. எல்லா நாட்டிலும் இந்திய தூதரகங்கள் இருக்கிறது, மனு எழுதி கொடுங்க. உங்களுக்கு பேப்பரும் பேனையும் இல்லையண்டா இல்ல எழுத தெரியாட்டி சொல்லுங்க, நான் எழுதித்தா. பலருக்கு நான் எழுதி கொடுத்திருக்கிறேன், எழுதி போ எழுதி கொடுங்கோ. இல்லைன்னு சொன்னா ஏமாத்தாதேங்கோ. இனிமேலும் பதினாறு வருஷம் நீங்கள் ஏமாத்தினது காணும். இல்ல உங்களோட மக்கள்லாம் நிக்கிற ஒரு தெருவில் நான் ஒன்றும் சொல்லல. இப்ப மக்கள் நிக்காட்டி நான் இதுல வந்து கதைக்க போறது இல்லை. நான் கதைக்க கதைக்க நாங்கள் கதைக்க கதைக்கவே நீங்கள் அதை கேட்கவில்லை. இன்றைக்கு அதை சொன்னாங்க. நீங்கள் அதை அந்த வீடியோவில் முதல் வடிவா பாருங்க, எவ்வளவு சொல்றாங்க என்று சொல்லி. இது கடைசி எச்சரிக்கைன்னு தான் சொல்றாரு. அரசாங்கமும் நேவி என்ன சொல்லுது என்று சொன்னால் தாங்கள் போக இயலாது, தங்களோட போட் முட்டுப்படும் என்று. அப்ப இதுக்கு முதல் ஒருவர் கதைச்ச போது சொன்னார், நேவிட்ட பெட்ரோல் ரோட் போர் போட் நேவி சுற்றுக்காவலுக்கு வந்து நேவிட்ட எரிபொருள் இல்லையே. உங்களுக்கு தெரியும், இந்த டித்வா புயல் அனர்த்தத்துல கூட நேவி வந்து ரெண்டு ஹெலிகாப்டர் தான் இப்ப இலங்கையிட்ட இருக்குது இயங்கு நிலையில். ஏனென்றால் டொலர் பிரச்சனையால சர்வீஸுக்கு அவங்க நியாயமான காசு கேட்பாங்க, டொலர்லாம் பே பண்ணணும் இங்க இந்த நிறுவனங்களுக்கு. அப்ப டொலர் பிரச்சனையால ஒன்றும் சர்வீஸ் பண்ணல, பார்ட்ஸ்கள் மாத்தையில, எல்லாம் பழுதா போச்சு. அதே போலதான் கடற்படை. அப்ப ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஆனால் அதால் பாதிக்கப்படுறது யார்? சரி, இந்திய இந்திய கடற்படை இருக்கிறார்கள். இப்ப நீங்கள் சேர்ந்துதானே அதை செய்கிறீர்கள். என்ன இந்தியா பக்கத்திலிருந்து என்ன எங்களுக்கு செய்தது? ஆக அந்த மக்களை வளத்தை கொள்ளையடித்து விட்டு கேரளாவிலிருந்து கஞ்சா அனுப்பினார். ஏதோ அந்த மக்கள் ஒரு அளவு கட்டுப்பாடாக இருந்தபடியால் அந்த இனம் தப்பி இருக்கிறது. ஒரு சிறிய இனம், அதை இலகுவாக அழித்து விடலாம். இப்ப கஞ்சா இந்திய தூதரகத்தை போட்டு அங்கிருந்து கஞ்சா அனுப்பி கொண்டிருக்கிறீங்க மிச்சத்தை விட்டுட்டு என்றால் அவங்க கேட்கறது இப்ப நான் சொல்லவில்லை, அவர் நீங்கள் அந்த வீடியோக்களுக்கு அவர்களாம் சொல்றார், இந்திய தூதரகத்தை தாங்கள் அகற்றுவோம், இதுக்கும் பதில் இல்லை என்று சொன்னால் தாங்கள் அகற்றுவோம். உண்மை அவர்கள் இருக்க தேவையில்லை தானே. இப்ப டித்வா புயலுக்கு யாழ்ப்பாணத்துக்கு என்ன தூதுவர் இருந்த நான் அன்றைக்கு ஒரு நேர்காணல கேட்டேன், அவருக்கு கண்டா வர சொல்லுங்க உண்டு காணையில ஆள பிரச்சனை வரைக்கும் உங்களை காணையில.
நீங்கள் கொழும்புல நிக்கிறீங்க, கண்டியில நிக்கிறீங்க, பிரயாணத்தை யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு தூதரகம்.
ரவிகரன் தொடர்பாக நீங்கள் சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். ரவிகரன் அவர்கள் இந்திய மீனவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனை தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி யாழ் மாவட்ட செயலாளரிடம் அவர் கூறியிருக்கின்றார். ரவிகரன் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் அமெரிக்காவிட போய் கேட்கலாம். ரவிகரன்ல ஒரு பாரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. நடுக்க இப்படி சொல்லி போட்டு நீங்கள் போகலாது. நீங்கள் நாள நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், எத்தனை சமாசம் இருக்கிறது, எல்லாரையும் ஒரு பிரதிநிதிகளை கூப்பிடுங்கள், ஒரு கடிதம் எழுதுங்கள். இலங்கை அரசால் முடியாது, இந்திய அரசால் முடியாது, ஏனைய தூதரங்கள்ட்ட போங்கள். இது ஒரு மனித உரிமை மீறல், அப்பட்டமான மனித உரிமை மீறல். நான் இந்த மனித உரிமை மீறல் தொடர்பாக ஒரு பே ஒரு இடத்தில் பேசும்போது, இந்த மனித உரிமைகள் தினத்துல பேசும்போது இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையும் சேர்த்து தான் பேசினார். அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை அழிப்பதும் ஒரு மனித உரிமை மீறல். நீங்கள் ரவிகரன் என்ன செய்யலாம்? யூஎனுக்கு போகலாம். யூஎன்ல கடல்சார் அமைப்புகள் இருக்கின்றன. ஐக்கிய ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு சொல்லலாம். இலங்கை அரசும் இந்திய அரசும் செய்கிறதை சொல்லலாம். ஜிஎஸ்பி பிளஸ் வரிசையிலேயே குறுக்காதீங்கன்னு சொல்லலாம். என்றால் ஒரு ஒரு தொகுதி மக்கள் பாதிக்கப்படுறார்கள், ஒரு இனம், அந்த இனத்தின் பிரதிநிதித்துவம் தான் நீங்கள். அப்ப நீங்கள் அதை செய்யலாம். ஏன் இந்த கூட்ட இந்த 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 போராட்டம் நாலு நாளைக்கு முதல் ஒழுங்கு செய்யப்பட்டது. அதை சந்திரசேகர் அமைச்சர் அதுல அவரை அவரையும் சொல்றார், அவர் வரவே இல்லை. அதான் அதுல பேசி அவர் சொன்னார், வெள்ளம் வராத ரோட்டை காச்சட்டியோட வந்து பார்த்து கொண்டு வந்தவர் படம் எடுக்க. வெள்ளம் அந்த இட வராத இடத்துல கூடி காச்சட்டியோட ஆளை காண காண சுத்தி கொண்டு தெரிஞ்சவர். இப்படி ஒரு பெரிய போராட்டம் நடக்குது, அதுக்கு மீன்பிடித்துறை அமைச்சர் காணையில. அப்ப வாங்க வாக்கல இந்த இந்த அரசாங்கம் கூடி எவ்வளவு ஏமாத்துறாங்க தமிழர்களுக்கு என்று சொன்னால் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்களாகத்தான் இருக்கிறார்.
சரி, நிறைவாக இந்த விடயத்தில் நீங்கள் ரவிகரன் தொடர்பாக சொல்லும் பொழுது இவர்கள் இந்த விடயத்தை அனுரகுமார திசாநாயக்காவிடம் பேசுவது எவ்வளவு முக்கியம்? அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பொறுப்பு இருக்கிறதா? இப்ப அவர் ஒரு நாடு ஒரு தேசம் ஒரு மக்கள் என்று அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் இதை கையில் எடுத்து தமிழர்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பது எவ்வளவு முக்கியம் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மைதான். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தான் அதுல மகஜர் கொடுத்திருக்கிறார்கள். ஆஹ் அதுல அரசாங்க அரசாங்க அதிபரும் பேசியிருக்கின்றார். அவர் தான் இது தொடர்பாக உடனடியாகவே அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தான் அதை அனுப்புவதாக கூறியிருக்கிறார். அமைச்சருக்கு மகஜர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்திய மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்திய மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்திய தூதரகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஒன்று சொன்னது, இது முதலாவது தடவை இல்லை, இப்படி எத்தனையோ மனுக்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆனால் சரி, இப்ப அரசு மாறி இருக்கல்லோ, நீங்கள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்றீர்கள். யாழ்ப்பாணத்துல மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறீர்கள், இதை செய்து காட்டுங்கள் என்று தான் சொல்கிறார்கள். உண்மை நீங்கள் சொன்னது போல அனுரகுமார திசாநாயக்காக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. மற்றது இன்னொன்று, இப்ப இலங்கையின் பொருளாதாரம் விழுந்திருக்க இந்த பொருளாதாரம் இலங்கைக்கு முக்கியமானது ஒன்று. எனவேதான் இந்தியா ஓடி திரிஞ்சு பாலம் கட்டுது. ஏனென்று சொன்னால் இலங்கை இந்த தன் பொருளாதாரத்தை மீட்கிறதுக்காண்டி இந்த கடல்ல கை வச்சு தான் தங்களுக்கு பிரச்சனை என்றுதான் ஓடி வந்து இப்ப அரிசியையும் பருப்பையும் கொடுத்து கொண்டு இந்திய ராணுவம் அங்கேயே இருக்குது. இந்தியா சும்மா வரையில அங்க முப்பத்தஞ்சு கோடியை ஒரு நாளைக்கு எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சத்தை தான் தருகுது. அப்ப இதுல ஆஹ் அவர்கள் சொன்னது போல அரசாங்க அதிபரும் இதுக்கு பொறுப்படுத்திருக்கிறார். தாங்கள் அரசாங்க அரசாங்க அதிபரும் கூறியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கா இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பார் என்று தான் நம்புவதாக. சரி, நம்பட்டும். ஆனால் ஏதாவது ஒரு நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் இந்த மக்களின் போராட்டத்தை நாங்கள் புலம்பெயர் தேசத்தில இருந்தோ, புலம்பெயர் தேசத்தில யாரும் மனிதாபிமானம் உள்ளவர்கள் இருப்பார்கள். தேசிய தேசத்தின் தலைவர் என்று சொல்லுவோம், தேச தந்தை, அவரை மதிப்பவர்கள், அவர் நோக்கத்தை மதிப்பவர்கள் ஒரு சிலராவது இருப்பார்கள். இந்த ஏமாற்றுக்காரர்களை எல்லாத்தையும் புறந்தள்ளுவோம். அவர்களாவது இதை இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை நீங்கள் மீட்டெடுத்து தாருங்க. அந்த மக்களோட வாழ்க்கை தரம் அது எங்கட தேசத்துக்கும் வேணும். எங்கட தேசம் அது ஒரு அந்த மக்கள் செழிப்பா வாழ்ந்தால்தான் அந்த தேசம் செழிப்பாக வாழும். ஆஹ் அதுதான் முக்கியமானது.
என்னவோ நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் கடற்தொழிலாளர்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். தூதுவரத்தை முடக்குவோம் என்ற அந்த வகையில் அவர்களுடைய போராட்டம் அமைந்திருந்தது. ஈழத்தமிழர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள், இதனால் இந்தியா எவ்வளவு பங்களிக்கின்ற என்ற விடயங்களையும் நீங்கள் இப்பொழுது எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வந்திருந்தீர்கள். அதற்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.